அடுத்ததாக அண்ணன் சோழன் மு களஞ்சியம் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பொதுவா எல்லாருமே விக்கிரவாண்டி தொகுதியில மும்முனை போட்டி அப்படின்னு சொல்றாங்க. அது மும்முனை போட்டியில இருமுனை போட்டி. ஏன்னா இந்த தொகுதியில மொத்தம் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். அதுல மாநில அரசின் அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் இரண்டு கட்சிகள் தான். ஒன்று நாம் தமிழர் கட்சி, இன்னொன்னு திராவிட முன்னேற்ற கழகம். பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகாரம் பெறாத ஒரு கட்சியா போயிடுச்சு. அந்த கட்சி சுயேட்சையோட சேர்ந்துருச்சு. அதனால தயவு செய்து இது நீங்க மும்முனை போட்டின்னு சொல்லாதீங்க. இது நேரடியான மோதல். நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்குமான இருமுனை போட்டி. யாரு வெல்ல போறது அப்படிங்கறத இந்த தேர்தல்ல நம்ம பார்த்துருவோம். இந்த முறை அதாவது அண்ணன் வந்து என்ன விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில நிறுத்தியிருந்தாரு. இந்த தொகுதிக்கு வர்றதுக்கு முன்னாடி உக்காந்து இந்த தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு தனித்தனியா பார்த்து நோட்ஸ் எடுத்து ஒரு துண்டறிக்கை ரெடி பண்ணியிருந்தோம். அப்போ ஒரு ஆசை ஏற்பட்டுச்சு மனசுல. அது என்னன்னா, அண்ணா திமுக கூட்டணியில என்ன துண்டறிக்கை போட்டிருப்பான், திமுக கூட்டணியில என்ன துண்டறிக்கை போட்டிருப்பாங்க, பாஜக கூட்டணியில என்ன துண்டறிக்கை போட்டிருப்பாங்க, நம்ம போடாத எதையாவது இவங்க போட்டிருப்பாங்களோ அப்படின்னு அந்த துண்டறிக்கையெல்லாம் பார்க்கணும்னு ஒரு பேர் ஆவல் ஏற்பட்டுச்சு. நான் இங்க வந்த உடனே எங்க அண்ணன் செல்வன் கூப்பிட்டு, அண்ணன் இந்த மூணு கட்சியோட துண்டறிக்கையும் எனக்கு கொஞ்சம் வேணுண்ணே அப்படின்னு சொன்னேன். அவர் பாடாப்பட்டு எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சு மூணு துண்டறிக்கையும் கொண்டாந்து கொடுத்தாரு. மூணு துண்டறிக்கையும் பார்க்கிறேன். திமுக துண்டறிக்கையை பார்க்கிறேன். திமுக கூட்டணி பிசிகே துண்டறிக்கை முதல் பக்கத்துல படமெல்லாம் போட்டு பானை சின்னமெல்லாம் போட்டு இருந்துச்சு. திருப்பி பார்க்கிறேன், ஒண்ணுமே இல்லை. அண்ணா திமுக கூட்டணி துண்டறிக்கை திருப்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய துண்டறிக்கை திருப்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இவனுங்க ஒண்ணும் செய்ய மாட்டான். இப்ப நாடாளுமன்ற வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பிசிகாவினுடைய மதிப்புக்குரிய அண்ணன் ரவிக்குமார் இதுக்கு முன்னாடியும் அதே தொகுதியில் வெற்றி தான் அடைஞ்சிருந்தாரு. ஆனா எந்த ஊருக்கும் போனதில்லை, யாரையும் சந்திச்சதில்லை, அந்த தொகுதிக்கு எதுவும் அவர் செய்ததில்லை. அதேதான் இன்னைக்கு நாங்க ஊர் ஊரா நாலு நாளா சுத்திட்டு இருக்கோம்.
ஒரு துண்டறிக்கை கூட எந்த ஊர்லயும் எந்த இடத்துலையும் எங்கேயாவது கீழேயாவது கிடந்துருமா? திமுக துண்டறிக்கை கிடந்துருமா? பாட்டாளி மக்கள் கட்சி துண்டறிக்கை கிடந்துருமான்னு நாங்களும் பார்க்கிறோம், எங்கேயுமே இல்லை. ஏன்? ஏன்னா இந்த கட்சிகள் எல்லாம் தேர்தலை வியாபாரமாக்கி விட்டார்கள். என் தங்கச்சி காளியம்மா சொன்னது மாதிரி ஒரு ஊருக்கு நாலு கொட்டா போட்டிருக்கான். ஒரே ஊரு. நான் மருத்துவர் ஐயா வரு என் கூட வாகனத்துல நின்றுட்டு வரும்போது நான் பாரதி பாரதி ஐயாட்ட சொல்லிட்டு வரேன், ஐயா ஒண்ணு பாத்துங்க அந்த ஊர்ல எத்தனை கொட்டா போட்டிருக்க போறான்னு, ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணி காட்டிட்டு வர்றேன். ஒரே ஊரு, ஒரே ஊர்ல இந்த திருப்பம் அந்த திருப்பம் நாலு கொட்டா போட்டிருக்கான். நாலு கொட்டாயில உட்காந்துக்கிட்டு கணக்கு எழுதிட்டு இருக்கானுங்க எல்லாரும் உட்காந்து. மக்களுக்கு சேவை செய்கின்ற மனநிலை போய்விட்டது. அரசியலை வியாபாரமாக்கி விட்டார்கள். தேர்தல் களத்தை வியாபார களமாக மாற்றி விட்டார்கள். என்ன கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கான்? எந்தெந்த வீட்டுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கான். கொட்டாவை போட்டு வச்சிருக்கிறான். எல்லா இடத்துலயும் கொட்டாவை போட்டு வச்சு கட்சிக்காரங்க உட்காந்துட்டு இருக்கான். வருஷ வருஷம் ஐம்பது கார் அறுபது கார் போகுது. ஏன்? ஏன்னா அமைச்சர் போறான். அமைச்சர் போறதுனால அமைச்சர் பின்னால ஐம்பது கார் போகுது. நாங்க அரை மணி நேரம் ஓரமா ஒதுங்கி நிக்க வேண்டியிருக்கு. என் அன்பான உறவுகளை, ரொம்ப கேவலமாக தேர்தல் களத்தை இவர்கள் ஆக்கிவிட்டார்கள். நமக்கு முன்னாடி இருக்கிறது அண்ணன் முதல் ஐந்து ஆண்டுகளை இந்த அரசியலை உங்களுக்கு பயிற்றுவிப்பதற்காக, இந்த அரசியல் என்றால் என்ன, எப்படி துண்டறிக்கை போடணும், எப்படி போஸ்டர் வடிவமைக்கணும், எப்படி மக்களை சந்தித்து பேச வேண்டும் என்பதை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு ஐந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக பயணித்தார். அடுத்த ஐந்து ஆண்டு உனக்கு யாரா அரசியல் எதிரி அப்படிங்கிறத சொல்றதுக்காக இந்த நிலப்பரப்பில் ஐந்து ஆண்டுகள் பயணம் செய்திருக்கிறார். ஐந்து ஆண்டு பயணம் செய்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள், திராவிட சிந்தனை நமக்கு எதிரி. நாம் தமிழர்கள், தமிழர்களுக்கு தமிழ் தேசியம், இந்த தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் என்று இன்றைக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார். அதன் பிறகு தமிழ் மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை, அரசியல் அங்கீகாரத்தை நமக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி, அது அரசு அரியணையில் ஏறுவது, அண்ணன் தமிழகத்தின் முதலமைச்சராக மாறுவது, அது மட்டும்தான் பாக்கி. எம்ஜிஆருக்கு எப்படி இடைத்தேர்தல்ங்கிறது சாதாரணம் கிடையாது. எம்ஜிஆருக்கு எப்படி திண்டுக்கல் இடை இடைத்தேர்தல்ல மாயத்தேவர் வெற்றி அடைந்து அவருடைய கணக்கை தொடங்கினாரோ, அதே போல இந்த விக்கிரவாண்டியில அண்ணன் Senthamizhan Seeman அவர்கள் அபிநயாவை நிறுத்தி வெற்றியடைய வைத்து தனது கணக்கை தொடங்குவார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு கூடுதலா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சொல்றான், இணையதளத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறான், என்ன அண்ணா திமுக கிட்ட ஓட்டு கேட்கிறாரு, என்ன வந்து இப்படி திராவிடத்தை எதிர்த்துக்கிட்டு இருந்தாரு, திடீர்னு அண்ணா திராவிட அண்ணா திமுக முன் ஓட்டு கேட்கிறாரு. டேய், எம்ஜிஆர் எங்களுடைய எங்களுடைய தேசிய தலைவருக்கு வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுத்தவன்டா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நாங்கள் இன்றைக்கு போற்றி தலைவனாக ஏற்றிருக்கிற மேதகு வே பிரபாகரன் அவர்களுக்கு அள்ளி கொடுத்தவர் எங்க அண்ணன். அந்த அந்த கட்சியில இருக்க எந்த கட்சி தலைவன்கிட்டையும் எங்க அண்ணன் போய் கையேந்தி நிக்கல, எந்த கட்சி தலைவன்கிட்டையும் போய் கையேந்தி நிக்கல. எங்களுடைய உயரிய நோக்கம், உயரிய லட்சியம் திராவிட கட்சிகளை வைத்துக் கொண்டு, திராவிட இயக்கத்தை வைத்துக் கொண்டு, திராவிடம் என்கின்ற இல்லாத ஒரு கருத்தியலை வைத்துக் கொண்டு ஒரு தூய தமிழ் சக்திகளை மூளை சலவை செய்து திமுக போறவங்க யாரு? திமுக பயணிக்கிறவங்க யாரு? தமிழன், பச்சை தமிழன் தான் திமுக பயணிக்கிறான். காரணம் என்ன? இந்த அவனுடைய அவனுடைய மூளை சலவை செய்யப்பட்டிருக்கு. அறுபது வருஷமா திராவிடன் திராவிடன் திராவிடன்னு தமிழங்கிறத அவன் பேசவே மாட்டான். பாருங்க, தமிழ் வாழ்கன்னு எழுதி போட்டுருவான். தமிழ் வாழ்கன்னு எழுதி போட்டு கல்வியிலிருந்து தமிழை வெளியேற்றி விடுவார்கள். இரண்டு தலைமுறை தமிழ் எழுத படிக்க தெரியாத தலைமுறையை உருவாக்கி விடுவார்கள். நான் கேட்கிறேன், கரண்ட் போயிடுச்சுன்னா மின்சாரம் வாழ்க அப்படின்னு வீட்டுல எழுதி போட்டா மின்சாரம் வந்துருமா? நான் கேட்கிறேன். ஆக தமிழ் வாழ்க அப்படின்னு எழுதி போட்டு தமிழை எப்படி அழித்து ஒழித்தானோ, கல்வியிலிருந்து வெளியேற்றினானோ, அதுபோல தூய தமிழர்களை, என் மாமனை மச்சானை, என் தாத்தனை, என் சித்தப்பனை, பெரியப்பனை ஏமாத்தி அவனை கரவேட்டி கட்டி வச்சு வச்சிருக்கான். அவனெல்லாம் நாங்க எங்க பக்கம் கூப்பிடணும், எங்க பக்கம் இழுக்கணும். அதற்கான காலம் கனிந்து வந்து விட்டது. திமுகவா நாம் தமிழரா என்று களம் அமைந்து விட்டது. மோதி பார்த்து விடுவோம் என்று களத்திலே நிற்கின்றோம். நாம் தமிழர் உறுதியாக வெல்லும். என் தங்கை மருத்துவர் அபிநயாவுக்கு மைக் சின்னத்திலே வாக்களித்து வெற்றியடைய செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். Naam Tamilar.
அடுத்ததாக ஐயா பாரதி செல்வன் அவர்கள்.